ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமான நாமத்திற்கு நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். முதலாவதாக கர்த்தருடைய ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராக இருக்கிறார். இன்று ராத்திரி நல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு ஊழியம் செய்த நாட்களில் சொன்னார், இவைகளை காணும் கண்களும் கேட்கும் காதுகளும் பாக்கியமுள்ளவைகள். இயேசு கிறிஸ்துவை குறித்த இந்த ஆழமான செய்திகளை, மகிமையான செய்திகளை கேட்க ஜனங்களுடைய காதுகள் அடைத்து கொண்டிருக்கிறதை நினைத்து வேதனைப்படுகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபையாய் கிறிஸ்தவ மக்களை மன்னித்து அவருடைய விருத்த சேதனமில்லாத காதுகளை திறந்து, விருத்த சேதனமில்லாத கண்களையும் திறந்து, விருத்த சேதனமில்லாத இருதயத்தையும் திறந்து ஆண்டவர் அவர்களை இயேசு கிறிஸ்துவை அறியும் மெய் அறிவுக்கு நேராக திருப்புவாராக. ஹல்லேலூயா. இந்த மரங்கள் எல்லாம் ஒரு நாள் இயேசுவை குறித்து நாங்கள் சாட்சி கொடுக்கிறதை சாட்சி கொடுக்கும். இங்கே இருக்கிற சேர்கள், இத்தனை சேர்களும் சாட்சி கொடுக்கும். இங்க இருக்கிற சகல பொருட்களும் கல்லுகளும், காம்பவுண்டில் இருக்கிற கல்லுகளும் சாட்சி கொடுக்கும். இன்றைய பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய், நானும் பெந்தெகோஸ்தேக்காரன் தான். பெந்தெகோஸ்தே என்றால் 50ஆம் நாளின் அனுபவம் என்ற அர்த்தம். 50ஆம் நாளின் அனுபவம் என்றால் பரிசுத்தாவியினை பெற்றுக்கொண்ட அனுபவம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் இந்த இடத்துல பிரசங்கிக்கிற சத்தியத்தை யாராயினும் தவறு என்று யாதொரு விதத்திலே நிரூபிக்க முடிந்தால் நிரூபிக்கட்டும். நிரூபிக்க முடியாது, நிரூபிக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவ்வளவு தெளிவாய், திட்டமாய், தீர்க்கமாய் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை கொடுத்தும் தம்மை வெளிப்படுத்தியும் சத்தியத்துக்கு எதிரிகளாய் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிற ஊழியக்காரர்களும், அப்படி வருகிற விசுவாசிகளை வரவிடாமல் தடை செய்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களும் ஐயோ கிறிஸ்துவுக்கு எதிரிகளாக இருக்கிறார்களே என்று நினைக்கும் போது எங்களுடைய இருதயம் வெடித்து விடும் போல் இருக்கிறது. எங்கள் ஆட்கள் இல்லாததற்காக எங்களுக்கு வேதனையை தவிர எவ்வளவு பணம் நஷ்டப்பட்டாலும் நாங்கள் கவலைப்படுவதில்லை.
பணத்துக்காக நாங்கள் ஊழியம் செய்யவில்லை, மதிப்புக்காக ஊழியம் செய்யவில்லை, ஷோவுக்காக ஊழியம் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவை உயர்த்த வேண்டும், இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெளிவாய் வெளிப்படுத்த வேண்டும். எப்படி ஆயினும் சிலரை எரிகிற அக்கினியிலிருந்து தப்புவித்து ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உள்ளத்திலே இருந்து ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தாகம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் ஊழியர்களாக நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கடந்த நாளிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. வரப்போகிற மேசியா என்கிற தலைப்பிலே ஆவியானவர் யாவரோடும் இங்கே இடைப்பட்டுக் கொண்டிருந்தார். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்குகிற ஒவ்வொரு மனித ஆத்துமாவுக்கும் விடுதலை கொடுக்கும் மேசியா இயேசு பாவத்தினால் உண்டான ரெண்டு வித அடிமைத்தன பிரமாணங்களிலிருந்து பாவம், மரணம் என்கிற இரு சாத்தானுடைய பிரமாணத்தின் அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்க வந்த மேசியா இயேசு கிறிஸ்து பாவத்தை போக்க தம்முடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். மரணத்தை போக்கி மரித்தோரின் உயிர்த்தெழுதலை நமக்கு தர மரணத்துக்கு அதிகாரியாய் பிசாசை தமது மரணத்தினாலே சிலுவையில் அழித்தார் என்று, அதனால் ரெண்டு பிரமாணத்தையும் பாவ பிரமாணத்தையும் மரண பிரமாணத்தையும் உடைத்தெறிந்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆகவே இயேசு உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படுகிற எந்த தேவனுடைய பிள்ளையின் மேலும் இந்த உலகத்திலே மனிதர் சொல்லுகிற 30 முக்கோடி தேவர்களோ அல்லது எந்த பிசாசுகளோ சொல்லுகிற எதுவானாலும் அவர்களை மேற்கொள்ள முடியாது, மோதினாலும் மேற்கொள்ள முடியாது. அவர்களோடு கூட இயேசு கிறிஸ்து கூட இருக்கிறவராயிருக்கிறார் என்கிறதான காரியத்தை கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். ஹல்லேலூயா. இந்த ராத்திரியிலே மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை குறித்து நான் உங்களோடு பேச போகிறேன். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் எப்படி தேவனாக மாற முடியும்? அநேகருடைய கேள்வி இதுதான். கன்னிமரியாளின் வயிற்றிலே பிறந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அவர் இருக்கும்போது 1 தீமோத்தேயு 2:5-6 வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லா மனுஷரையும் மீட்கும் பொழுது பொருட்டு தம்மை தாமே ஒப்பு கொடுத்த மனுஷன் ஆகிய கிறிஸ்து இயேசு இவரே என்று எழுதியிருக்கிறது. இந்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு ரோமர் 9:5 படி எப்படி என்றென்றைக்கு ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவனானார். இன்றைக்கு ஒரு பெந்தேகோஸ்தே ஊழியக்காரன் எல்லா பெந்தேகோஸ்தே ஊழியக்காரர்களை பார்க்கலும் மேலானவர் எனக்கு வெளிப்படுத்தல் உண்டு. எனக்கு நாம் ரெண்டு பேரும் ஜெபித்து பார்ப்போமா?
யாருடைய ஜெபம் முன்னே நிற்கிறது பார்ப்போம் என்று சொல்லி ஒரு ஊழியக்காரர், பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர், நல்ல சகோதரர் என்னிடத்துல ஹல்லேலூயா, நாங்கள் 2-3 பேராக நிற்கும் போது வந்து பேசினார். அவரிடத்துல நான் கேட்டேன், பிரதர், மார்க் 14ஆம் அதிகாரம் 61, 62ஆம் வசனத்தில் இயேசு ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குமாரன் ரோமர் 9:5 படி எப்படி என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன் என்று கேட்டபோது அவர் அந்த இடத்துல பதில் சொல்லாமல் பவுல் தப்பா சில நேரம் எழுதி வச்சிருக்கிறார் பல காரியத்தை. நான் கிறிஸ்துவை பின்பற்றும் போல நீங்கள் என்னை பின்பற்றுவர்கள் ஆகுங்கள் என்று பவுல் பெருமையில தன்னை பின்பற்றி வரும்படி அப்படி எழுதியிருக்கிறார். இதுபோல சில தப்பிதங்களை அப்போஸ்தலர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நான் என் இருதயம் வெடிக்கும் போல் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைய பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர்களை பைபிள் காலேஜில் PhDயும் அதுவும் இதுவும் படிச்சு முடிச்சிட்டு வந்து இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று சொல்ல தெரியாத அவர்களுக்காக நான் ஹல்லேலூயா வேதனைப்படுகிறேன். இது வெட்கக்கேடான ஒரு காரியம் பெந்தெகோஸ்தே ஊழியக்காரர்களுக்கு. மற்றவர்கள் தான் ரட்சிப்பை சரியாக தெரியாதவர்கள் என்று விட்டுவிடுவோம். நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தாவி பெற்றிருக்கிறோம், பைபிள் காலேஜில் இயேசுவை பற்றி நிறைய படித்திருக்கிறோம் என்று சொல்ல டாக்டரேட் முடித்திருக்கிறவர்களுக்கு ரோமர் 9:5 படி இயேசு என்றென்றைக்கு ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான தேவன் எப்படி என்று சொல்ல தெரியாமல் பவுல் தப்பா எழுதி வைத்திருக்கிறார் என்றெல்லாம் குளறுபடியான காரியத்தை சொல்லுவதனால் ஹல்லேலூயா, இயேசுவை மனிதன் தான் தேவன் அல்ல என்று சொல்லுகிற மற்றவர்களுக்கு பெரிய உதவியாக இவர்கள் உதவி ஆட்களாய் கையாட்களாக இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது வேதனைக்கு மேல் வேதனை உண்டாகிறது. Praise the Lord. இன்று ராத்திரி இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் பரலோகத்தில் தேவனாய் மகத்துவ தேவனாய் வீற்றிருக்கிறார். கன்னிமரியாளின் வயிற்றிலே பிறந்த மனிதன், மாம்சத்தின்படி மனிதனாய் பிறந்த இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவனாய் இருக்கிறார். அவருக்கு மேல ஒரு தேவனே இல்லை. அவர்தான் நித்திய பிதா. அது எப்படி என்கிற ரகசியத்தை இன்று ராத்திரி நாம் சிந்திக்க போகிறோம். Praise the Lord. Hallelujah. தேவன் மனிதனாய் வந்ததனுடைய ரகசியம் மக்களுக்கு இடரலாக இருக்கிறது. இயேசு சொன்னார், என்னில் இடரலடையாதிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னார். யூதர்கள் அன்று இடறினார்கள், அதற்கு பின்பு அநேகர் இடறினார்கள். அப்போஸ்தல கால தொடக்கத்தில் அநேகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்னென்னலாமோ வியாக்கியானங்கள் பண்ணினார்கள் இரண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே. இன்று வரைக்கும் இயேசுவை யார் என்று அறிவதிலே தெரிந்து கொள்வதிலே இடறிக்கொண்டே இருக்கிறார்கள். Praise the Lord. Hallelujah. அதிலே கிறிஸ்தவர்கள் போதகர்களே இயேசு யார் என்று தெரியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லும் போது அது மகா வேதனையான காரியம். இந்த செய்திக்கு ஆதாரமாக ஒரு வேத வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்கலாம். எபேசியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 9, 10 வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
காலங்கள் நிறைவேறும் போது
காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்கு உள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தேவன் தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார்.
விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார்.
காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி, ஒவ்வொரு காலங்கள் நிறைவேறும் போது கர்த்தர் சில நியமங்களை செய்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் காலங்கள் நிறைவடைந்து முடியும் போது, இந்த யுகத்துக்கு முடிவு உண்டாகும் போது புதிய வானங்களையும் புதிய பூமியை ஆண்டவர் உண்டாக்க போகிறார். இன்றைக்கு இருக்கிற மனித குலம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத மனித குலத்தை ஆண்டவர் பூமியோடும் கூட சுட்டெரித்து போட்டு புதிய வானங்களையும் புதிய பூமியை உண்டாக்க போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து கீழே வாசிப்போம் என்றால், ஹல்லேலூயா, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமி அதன் கிரியைகளெல்லாம் எரிந்து அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் எரிந்து அழிந்து போவதாய் இருக்கிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாள் ஹல்லேலூயா சீக்கிரமாய் வரும்படிக்கு ஆவலோடு காத்திருங்கள்.
தேவனுடைய நாள்
அந்த நாளிலே ஹல்லேலூயா வானங்கள் வெந்து அழிந்து போகும், பூதங்கள் எரிந்து உருகி போகும்.
வானங்கள் வெந்து அழிந்து, பூதங்கள் எரிந்து உருகி போகும். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்.
வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காலங்களில் யுகங்களில் உள்ள ஆண்டவருடைய அனாதி திட்டம் நிறைவேறும் போது புதிய வானங்களையும் புதிய பூமியையும் உண்டாக்கப் போகிறார். அப்படி நிறைவேறும் போது தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள சகலமும் கிறிஸ்து என்னும் ஒரு மனித ஆலயத்துக்குள்ளே பரலோகமும் பூலோகமும் ஒன்றாய் கூட்டப்பட வேண்டும். ஒரு மனிதன் இந்த அண்ட சராசரத்துக்கும் தேவனாக இருக்க வேண்டும்.
அல்லேலூயா. நான் சொல்லுகிறதை ஒருவேளை இப்பொழுது கருகலான கேள்வியா இருக்கும். செய்தி முடியும் போது, செய்தியை நீங்கள் பார்த்து முடியும் போது, கன்னிமரியாளின் வயிற்றிலே பிறந்த இந்த மனிதன் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவனாக, அண்ட சராசரத்துக்கும் அவர் தேவனாக இருப்பதை நீங்கள் தெளிவாய் அறிந்து, இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை, இப்படிப்பட்ட ஒருவரை என் ஆண்டவராய் என் தேவனாய் நான் சேவிக்க எனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்ததே என்று நீங்கள் சொல்லி அவருடைய பாதங்களை முத்தமிடுவீர்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை தேவன் என்று சொல்ல கிறிஸ்தவர்கள் வெட்கப்பட வேண்டாமா என்று எழுதியிருக்கிறவருடைய எழுத்துக்கு பதிலாக இந்த செய்தியை உங்களுக்கு முன்னே வைக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.